Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Lakshmi Boutiqueல நான் ஒரு saree வாங்கியிருந்தேன். இவங்கக்கிட்ட நான் செகண்ட் டைம் வாங்குகிறேன். இது வந்து என்னோடய ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்லணும். இது எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன, இது குவாலிட்டியாக வந்திருக்குதா, நான் எப்படி இவங்கக்கிட்ட பை பண்ணேன் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ எந்த இடத்துலையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஹானஸ்ட் ரிவ்யூ எல்லாமே நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் எல்லாமே நம்ம வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா லெனின் காட்டனுங்க. ரொம்ப இந்த லெனின் காட்டன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வின்டர்லேயும் சரி சம்மர்லேயும் சரி எப்படி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படி வந்திருக்குதுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து சாரீ அவங்கக்கிட்ட வாங்கி 2 or 3 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் நான் வந்து யூடியூப்லேயே வந்து வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். நான் என்கிட்ட சாரீ ரிசீவ் ஆன உடனேவே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். அந்த கவரை வந்து மிஸ் பண்ணிட்டா பாப்பா விளையாடுறேன்னு சொல்லிட்டு. சாரியோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியலாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோமாதா சாரீ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த ஒரு ப்ரைஸுக்கு இந்த சாரீ வந்து தாராளமாக வாங்கலாங்க. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கலர் வேரியேஷன் இருக்குது. Light colour, light pink, lavender colour, lavender colour ஒயிட்டும் வந்து மேம் வந்து கட்டியிருப்பாங்க. நிறைய வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒயிட்டில் வரும். டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலரில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன். பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. வேணுன்றவங்க கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்லுவேன். இந்த ஒரு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக நான் வரக்கூடிய வீடியோவில் நான் வியர் பண்ணியே உங்களுக்கு வீடியோ ஒன்று போடுறேன். இதில் எந்த ஒரு பார்டரும் இல்லை, பார்டர்லெஸ் தான் இது. ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கொடியில் தாமரை வச்ச மாதிரி, அதுக்கப்புறம் அந்த கோமாதா அந்த தாமரையில் உட்காந்துருக்க மாதிரியான ஃபுல் பேட்டர்ன் தான் இது. இது பார்த்தீங்க அப்படின்னா தாமரை, குட்டி குட்டி தாமரை வந்து ஃபுல்லாக ப்ளவுஸில் இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் மெட்டீரியலும் சூப்பராக இருந்துச்சுங்க. ப்ளவுஸும் நல்லா தாராளமாகவே இருக்குது. கரெக்டாக நீங்கள் வந்து 1.10 இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ரீயாக இருக்க மாதிரி தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் வந்து ஃபேட்டாக இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக ஸ்டிச் பண்ணி போடலாங்க. லைனிங் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணி போடணும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து போட் நெக் வைக்கலாம், க்ளோஸ் நெக் வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு மாடர்னாக இருக்க மாதிரி நெக் வச்சு வியர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் ஆஃபீஸ்க்கு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் அவ்வளோ சூப்பராக 3D flower மாதிரி இருக்குது. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இவங்கக்கிட்ட நான் வாங்குறது இது செகண்ட் டைம். நான் ஃபஸ்ட் டைம் வாங்கி வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. அது வந்து நான் எக்ஸ்போவில் போய் வாங்கினேன். இது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலே வந்து இன்ஸ்டாகிராமில் அவங்களோட வெப்சைட்டில் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 799க்கு நான் வந்து பை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரீங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. சாரியோட குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால தான் இந்த ப்ரைஸ் அவங்க வச்சுருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் மெலிசாக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சாரியோட ப்ரைஸும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. குவாலிட்டியில் நம்ம வந்து குறையே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு திக்னஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பியூர் லெனின் காட்டனாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸுக்கு தாராளமாக வந்து நம்ம அந்த சாரியை வந்து பை பண்ணலாங்க. இப்போ வந்து அவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கிறதில்ல, வெப்சைட்டில் தான் எடுக்கிறாங்க. வெப்சைட்டில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் தாங்க இருக்குது. நீங்கள் வெப்சைட்குள்ளே போயிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இவங்கக்கிட்ட சாரீ வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பை பண்ணலாங்க. ஏன்னா அவங்க காஸ்ட் வச்சுருக்காங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான சாரியோட குவாலிட்டி அப்படி இருக்குது. அதனால தான் அந்த அளவுக்கு காஸ்ட் வச்சுருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க அதிகமாக இருக்குது இவங்கக்கிட்ட, எதை எடுத்தாலும் அதிகமாக. அப்படிலாம் இல்லைங்க. சாரியோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரைஸும் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நான் எக்ஸ்போவில் பார்த்த வரையும் ஜுவல் செட்லாம் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சுங்க. ஜுவல்லரி செட்டுமே அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தாக இருந்தது. பட் ஆனால் அந்த அளவுக்கு காசு கொடுத்துலாம் வாங்கவே வேண்டான்னு நான் நினைக்கிறேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. எனக்கு என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட சொன்னேன். ஓகே கைஸ், நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரியான சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.